Hi friends, welcome to our channel. இப்போ ரீசெண்டாக டிஎன்பிஎஸ்சியில் Group 4, Group 2, Group 2A ப்ரிலிம்ஸ்க்குலாம் வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் இதெல்லாம் வந்து பார்த்து பயப்படாதீங்க. நம்ம இது வரைக்கும் படிச்சாலாம் வேஸ்ட்டோ, இனிமேல் நம்ம புதுசாக படிக்கணுமோ அப்படின்னு சொல்லி பயப்படாதீங்க. இதில் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. ப்ளஸ் என்ன அப்படின்னா, இது வந்து புது சிலபஸ், எல்லாத்துக்குமே இது புதுசு. உங்களுக்காக இருந்தாலும் சரி, எனக்காக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் சரி, இது புது சிலபஸ். ஸோ கொஸ்டின்ஸ் வந்து எந்த மாதிரி கேட்பாங்க, எப்படி கேட்பாங்கன்னு சொல்லி தெரியாது. ஸோ இதில் எல்லாருமே வந்து ஒன்று தான். ஸோ இது வந்து நம்ம வந்து ஈஸியாக படிச்சிடலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கொஷினுக்கும் நாங்கள் இத்தனை இத்தனை மார்க்கில் தான் கேட்போம் ஒவ்வொரு டாப்பிக்லையும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம 10th 12th எக்ஸாம்ஸ்லாம் எழுதும்போது பார்த்தீங்கன்னா ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்தந்த டாப்பிக்கில் இவ்வளோ இவ்வளோ மார்க் அப்படின்னு சொல்லி அந்த ஒன்று வந்து இதில் இப்போ கொடுத்துருக்காங்க. இப்போ இலக்கணம்னா 25 மார்க் அப்படின்னு சொல்லி. நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஃபுல் புக்கையும் படிச்சிருப்போம். அது எப்படி சொல்கிறது, புது புக்கு பழைய புக்கு எல்லாமே படித்தாலே போதும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்துருப்போம். கரெக்டாக அதெல்லாம் நிறைய மக்கப் பண்ணி படிச்சிருக்கவங்க இப்போ ஒரு மார்க் 2 மார்க்லலாம் போயிருப்பாங்களா, அவங்களுக்குலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நம்ம இவ்வளோ படித்து இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ இருக்கிறது எல்லாமே வந்து இலக்கணத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம எல்லாருமே ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுவோம், சேர்ந்து படிப்போம். ஃபர்ஸ்ட் வேலையாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சிலபஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சிலபஸ் என்னன்னே தெரில, புது சிலபஸாக இருக்கே, ஐயோ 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 அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருந்துட்டோம் அப்படின்னா சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும், எதுவுமே பண்ண முடியாது. நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சாதான் அடுத்தடுத்து நம்ம போக முடியும். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு டைரியில் சிலபஸ் வந்து எழுதியிருக்கேன். நானாகவே என்னோடய ஹேண்ட் ரிட்டனாக எழுதியிருக்கேன். ஏன் இந்த மாதிரி எழுதுனேன், ஒரு பிரிண்ட் அவுட் போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். நம்ம எழுதும்போது ஒன்று ஒன்றா பார்த்து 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 எழுதும்போது தான் சரி ஓகே இதெல்லாம் வந்து இந்தந்த டாப்பிக்லாம் கேட்குறாங்களோ அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அதுக்காக தான் நான் எழுதியிருக்கேன். பிரிண்ட் அவுட் போடும்போது நம்ம அப்படியே போய் பிரிண்ட் அவுட் எடுத்து அதை ஒரு மூலையில் தான் போட்டு வைப்போம். ஸோ இந்த மாதிரி ஹேண்ட் ரிட்டனாக நீங்கள் எழுதிக்கோங்க. ஏன்னா சிலபஸ் வந்து மஸ்ட்டு. சிலபஸ் தெரிஞ்சாதான் நம்ம அடுத்து எக்ஸாம் கிளியர் பண்ணுற வரைக்கும் இது ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு ஏன் டைரியில் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு சின்ன டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். நான் இது வரைக்கும் நிறைய நோட்ஸ் வந்து நம்ம நார்மல் லாங் சைஸ் நோட்டில் எடுத்திருக்கேன். எடுத்தேன்னா என்ன ஆகுது அப்படின்னா, கொஞ்ச நாளாக அந்த அட்டையெல்லாம் எப்படினாலும் நம்ம வீட்டில் சின்ன பசங்க இருப்பாங்க, அவங்க எப்படினாலும் அங்கிட்டு தூக்கி போட இங்கிட்டு தூக்கி போட இப்படி போடுவாங்க. ஸோ அது வந்து கிழிஞ்சு போயிடுது. ஸோ அந்த மாதிரிலாம் கிழிஞ்சு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த மாதிரி டைரியில் எழுதியிருக்கேன். இது ஒரு சின்ன டிப்பு தான், நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேவா? இப்போ பொது தமிழுக்கான சிலபஸ் என்னன்னு பார்ப்போம். நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹேண்ட் ரிட்டனாகவே பார்த்து ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக நான் வந்து உங்களுக்கு எழுதிட்டு வந்திருக்கேன். நீங்கள் இது மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இதில் வந்து மொத்தம் 7 யூனிட் இருக்குது நமக்கு பொது தமிழில். ஒவ்வொரு டாப்பிக்லையும் இத்தனை இத்தனை மார்க் நாங்கள் கேட்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட் பார்த்தீங்கன்னா இலக்கணம். இதுலேருந்து 25 மார்க் வருது. மொத்தம் நமக்கு தமிழில் வந்து எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு இருக்கும். எழுத்து, சொல் இது ரெண்டுலேருந்தும் ஃபஸ்ட்டு இலக்கணம், ஃபஸ்ட்டு யூனிட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ எழுத்தில் பார்த்தீங்கன்னா பிரித்தெழுது, சேர்த்தெழுது எல்லாம் நமக்கு ரொம்ப ஈஸி தான். ஒரு சிலர் தான் பிரித்தெழுது சேர்த்தெழுதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியும். அடுத்து சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு. அடுத்து லகர லகர லகர, நகர நகர, ரகர ரகர வேறுபாடு, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தானே. அடுத்து இணை எழுத்து அறிகிறது, எங்கெங்கே எந்தெந்த இணை எழுத்து வரும் அப்படின்னு. அடுத்து சுட்டு வினா எழுத்துக்கள், அதெல்லாம் தெரிஞ்சது தான் நமக்கு. இதெல்லாம் வந்து ஒன்றா நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக படிக்கும்போது நமக்கு ஈஸியாக புரியும். ஒருமை பன்மை தெரியும், சிங்குலர் ப்ளூரல். அடுத்து சொல், சொல்லை வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வேர்ச்சொல். இப்போ வேர்ச்சொல்னா என்னது? இப்போ எழுதுகிறேன் அப்படின்னா அதை எப்படி வேர்ச்சொல்லாக சொல்லணும்னா எழுது, அதாவது கட்டளையாக சொல்லணும். ஆர்டர் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அதான் வேர்ச்சொல், வேறு ஒன்றுமே கிடையாது. ஈஸியாக கிராமர் வந்து படிச்சிடலாம். அடுத்து அந்த வேர்ச்சொல் வந்து வினை முற்று. முற்றுனா என்னன்னு என்னது? வினை முற்றுனா என்ன அப்படின்னா எழுதினான், முடிஞ்சிருச்சா, அந்த மாதிரி வந்தால் அது வினை முற்று. அடுத்து வினையெச்சம், வினையாளனையம் பெயர், பெயரெச்சம், வகையறிதல். இப்போ வினையெச்சம்னா எழுதி, எழுதிக்கு அப்புறம் என்ன வரும்? முடித்தான். அப்போ அது ஒரு செயலை முடிக்கிற மாதிரி, அப்போ வினையெச்சம். எழுதி அப்படிங்கிறது வினையெச்சம். இப்போ எழுதியவர் அர் அந்த மாதிரி வந்துச்சுன்னா வினையாளனையம் பெயர். அடுத்து பெயரெச்சம்னா எழுதிய அப்படின்னு வந்தால் பெயரெச்சம். இந்த மாதிரி நம்ம அடுத்தடுத்து டெப்த்தாக பார்க்கலாம். அடுத்து அயல் சொல், தமிழ் சொல், எதிர் சொல், வினை சொல் இது கொடுத்துருக்காங்க. அடுத்து எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை, எங்கே இக்கு இச்சு இத்து வரும் வராது அப்படின்னு சொல்லி பார்க்குறது. அடுத்து வினைச்சொல் வேறுபாடு. நெக்ஸ்ட்டு யூனிட் 2, இது வந்து சொல்லகராதி. இதில் 15 மார்க் நமக்கு வந்து கேட்க போகிறாங்க. எதிர்ச்சொல், நம்ம வந்து சொற்பொருள் படிச்சிட்டாலே எதிர்ச்சொல் வந்து ஈஸியாக போட்டுடலாம். ஏன்னா அது வந்து தெரிஞ்சிருச்சுன்னா ஓரளவுக்கு நம்ம எதிர்ச்சொல் வந்து போட்டுற முடியும், ஈஸியாக தான் இருக்கும். அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழி புக்கில் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க, அது படிச்சிடலாம். சொற்களை சீர் செஞ்சு ஒரு சென்டென்ஸாக மேக் பண்ணுறது, இது நமக்கு தெரிஞ்சு ஈஸியாக போட்டுடலாம். அடுத்து ஒரு பொருள் பல சொற்கள், இதான் வந்து நம்ம கொஞ்சம் நல்லா படிக்கணும். நமக்கு தெரியாத நிறைய வார்த்தைகள் வந்து தமிழில் இருக்கலாம். அடுத்து பொருந்தா சொல் கண்டறி. இப்போ வந்து ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்து அதில் ஒன்று மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அது எது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். அகர வரிசை முக்கியமாக இது வந்து பார்க்க ஈஸியாக தெரியுங்க, ஆனால் நிறைய பேர்த்துக்கு அகர வரிசை தெரியவே தெரியாது. இக்குலேருந்து இன்ன வரைக்கும் இப்போ நீங்கள் சொல்லி பாருங்கள், இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு இத்து இந்து இப்பு இம்மு ஈ இர் இல் இவ் இல் இல் இர் சொல்லிட்டோம். ஆனால் எந்த இல் ஃபஸ்ட்டு வரும், எந்த இல் செகண்ட் வரும்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகும்ல. ஸோ அதான் வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த அகர வரிசையில் நம்மளால் மார்க் எடுக்க முடியும். அடுத்து ஒரு பொருள் பன்மொழி. அடுத்து இரு பொருள் குறிக்கும் சொல், எந்தெந்த இதுக்கு 2 பொருள் வரும் அப்படின்னு. இப்போ மலை அப்படின்னா வந்து அந்த மாதிரி வரும்ல அது. அடுத்து பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. நேற்று போனேன், அப்போ நேற்று போனேன் அப்படின்னு. அடுத்து சொல் பொருள், அறிஞ்சொற் பொருள். அடுத்து இணையான வேறு சொல். இப்போ ஒரு பொருள் கொடுத்துட்டு ஒரு சொல் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு இணையான வேறு சொல் எது அப்படின்னு கோடிட்ட இடம், பொருத்தமான பொருள். மருவு சொற்கள்னா வந்து வேற ஒன்றும் இல்லை. இப்போ புதுச்சேரி அப்படிங்கிறத புதுவை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு வரும்ல அது.
அடுத்து பிழை திருத்தம், முறி எங்கே வரும், ஓர் எங்கே வரும் அப்படின்னு சொல்லி இது வந்து நம்ம ஈஸியாகவே ஞாபகம் வச்சுக்கலாம். எல்லாம் நம்ம பார்க்கும்போது பார்க்கலாம். அடுத்து பேச்சு வழக்கு, தூய தமிழ் சொல் அது. அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல். இப்போ எந்த இடத்துல வந்து மற்றும் போடுறது, எந்த இடத்துல அல்லது போடுறது, இந்த மாதிரி வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொற்களை தகுந்த இடத்தில் சேர்க்கிறது, அது இது மாதிரி தான் இதுவும். அடுத்து பல பொருள் தரும் ஒரு சொல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தாமரை அப்படிங்கிற ஒரே ஒரு சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா கமலம், கஞ்சம், முளரி, பங்கயம் அப்படிங்கிற பொருள் இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்களே எக்ஸாம்பிளுக்கு நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எதுக்கெல்லாம் என்னென்ன நிறைய பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ செவன்த் புக்கில் பார்த்தீங்கன்னா காடு அப்படிங்கிறதுக்கு நிறைய இருக்கும். கா, கால், கான், கானகம், கணையம், அடவி, அரண், அரில், அரல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது இருக்கும். அந்த மாதிரி எதுக்கெல்லாம் என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து யூனிட் 3 எழுதும் திறன். இதில் வந்து 15 மார்க்கு. சொற்களை ஒழுங்குபடுத்துறது. அடுத்து தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை, ஒருமை பன்மை பிழை திருத்தம். அடுத்து மரபு பிழை. நான் கூட ஷார்ட்ஸு ஒளி மரபுக்கு வந்து போட்டிருப்பேன். பறவைகளுக்கு எப்படி வரும், விலங்குகளுக்கு எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷார்ட்ஸ்க்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து நிறுத்தல் குறியீடு, எங்கே புள்ளி வரும், எங்கே கம்மா வரும், அதெல்லாம் வந்து இதில் வந்து திணை மரபு இருக்குது, பால் மரபு, இதெல்லாம் நம்ம வந்து ஒவ்வொரு ஷார்ட்ஸ்லேயும் ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அடுத்து கலைச்சொற்கள். கலைச்சொற்கள்னால் வந்து இப்போ தமிழில் கொடுத்து இங்கிலீஷில் கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ வாட்ஸ்அப் வந்து நம்ம எல்லாரும் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். ஆனால் அதுக்கு டக்குன்னு இங்கிலீஷ் தமிழில் என்னது அப்படின்னு சொல்லி கேட்டால் இங்கிலீஷில் நமக்கு தெரியும் வாட்ஸ்அப் அப்படின்னு, ஆனால் தமிழில் என்னென்னா யோசிப்போம்ல, புலனம் அதுக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ள எல்லா வார்த்தைகளையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். தமிழ் சொற்கள், கலைச்சொற்கள், அதில் வந்து நமக்கு 10 மார்க் வருது. ஸோ ஈஸியாக மார்க் எடுக்கலாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா. அடுத்து அலகு 5, இதில் வந்து வாசித்து புரிஞ்சு கொள்கிற திறன் அப்படின்னு சொல்லி ஒரு 15 மார்க் கொடுத்துருக்காங்க. ஒரு பேரா கொடுத்துட்டு அதில் வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க போல், நம்ம அதில் வந்து ஆன்சர்ஸ் எழுதணும். அடுத்து செய்தித்தாள், தலையங்கம், முகப்பு செய்தி, அதை பற்றி நம்ம ரீட் பண்ணி அதில் வந்து சொல்கிற மாதிரி இருக்கும். அடுத்து அரசு சார்ந்த செய்தி கட்டுரை, அதை வாசித்து அதில் வந்து சொல்கிறது. அடுத்து உவமை தெரியும் நமக்கு, உவமையிலேருந்து பொருள் கண்டுபிடிக்கிறது. அதே மாதிரி மரபு தொடர். அடுத்து பழமொழியோட பொருள் அறிகிறது. அடுத்து ஆவண உள்ளடக்கங்களை புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி இதில் வந்து நமக்கு வந்து ஒரு 15 மார்க்குக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஒன்ஸ் வந்து எக்ஸாம் எழுதி பார்த்தா தான் யாருக்கா இருந்தாலுமே நல்லா தெரியும். அடுத்து மொழிபெயர்ப்பு, ஆங்கிலத்தில் எப்படி வரும், பிற மொழி சொல்ல எப்படி வரும். இப்போ ஒரு வார்த்தை கொடுத்து அதுக்கு தமிழ் வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அடுத்து யூனிட் 7, இது வந்து நம்ம ஏற்கனவே படித்த இலக்கியம், தமிழ் அறிஞர், தமிழ் தொண்டு. இதுக்கு முன்னாடி வந்து பகுதி ஆ, ஆ, இ அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம்.
அந்த இலக்கணத்தை மட்டும் விட்டுட்டு பேலன்ஸ் இருக்க ரெண்டு பார்ட்டையும் சேர்த்து ஒரே பார்ட்டாக மொத்தத்துக்கே 15 மார்க்காக நம்ம கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருக்குறளை 25 அதிகாரம் படிக்க சொல்லியிருப்பாங்க. இப்போ 20 அதிகாரம் தான். ஆனால் அந்த பழைய 25 அதிகாரமே வா அப்படின்னா அதுலேருந்தே வா அப்படின்னா கிடையாது. அது வந்து புதுசாக இப்போ நிறைய அதிகாரம் வந்து சேர்த்துருக்காங்க. என்னென்ன அதிகாரம் இருக்குன்னா ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், ஈகை, பெரியாரை துணைக்கோடல், வினை செயல் வகை, அவையஞ்சாமை, கண்ணோட்டம், அன்புடைமை, கல்வி, நடுநிலைமை, கூடா ஒழுக்கம், கல்லாமை, செங்கோன்மை, பண்புடைமை, நட்பாராய்தல், புறங்கூறாமை, அருளுடைமை. இந்த இதுக்கெல்லாம் வந்து நம்ம செய்திகள் படிக்கணும், புக்கில் இருக்கிறது மேற்கோள்களும் பார்த்துக்கணும். அடுத்து அறநூலில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நாலடியார். எல்லாத்துக்குமே நான் சின்ன சின்ன ஷார்ட்கட் வந்து ஷார்ட்ஸ் வந்து போட்டிருக்கேன். நாலடியாருக்கும் போட்டிருக்கேன். நான்மணி கடிகை, பழமொழி 400, திரிகடுகம், முதுமொழி காஞ்சி, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, இது எல்லாத்துக்குமே போட்டிருக்கேன். அந்த ஷார்ட்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் வந்து இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கும். இன்னும் 40 மட்டும் இன்னும் கொடுக்கல, அது மட்டும் பார்த்துடலாம் ஷார்ட்ஸில். அடுத்து ஔவையார் பாடல்கள், அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய பாடல் வரிகள் படிக்கிற மாதிரி இருக்கும், அதெல்லாம் மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நமக்கு வந்து கொஞ்சம் குறைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து நமக்கு ஈஸி தான். அடுத்து தமிழின் தொன்மை சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் நமக்கு 9th புக்கில் இருக்கும். அந்த தமிழின் தொன்மை 9th புக்கில் 10th புக்லேயுமே இருக்கும். ஸோ அது தமிழோட சிறப்பை பற்றி படிச்சுக்க மாதிரி. அடுத்து உவேசா, தேப்போ மீனாட்சி சுந்தரம், சி இலக்குவனார், தமிழ் பணி தொடர்பான செய்திகள். இவங்களாம் வந்து தமிழுக்காக என்னென்ன பணிகள் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி இவங்களை பற்றி படிச்சுக்கணும். அடுத்து தேவநேய பாவாணர், அகரமுதலி, பெருஞ்சித்திரனார், ஜியு போப், வீரமாமுனிவர், இவங்களோட தமிழ் தொண்டை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து தமிழ் சான்றோர் பாவேந்தர், டி.கே. சிதம்பரனார், தவத்திரு குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், காயிதே மில்லத்து, தாராபாரதி, வேலுநாச்சியார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், முடியரசன், தமிழ் ஒளி, உருத்திரங்கண்ணனார், கி.வா. ஜெகநாதன், நாமக்கல் கவிஞர், இவங்களை பற்றிலாம் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி சிலபஸ் கொடுத்துருக்காங்க. நம்மளோட TNPSC நம்ப முடியாது, இவங்களை மட்டும்தான் கேட்பாங்களா அப்படின்னா மேபி கேட்கலாம், இல்லை எக்ஸ்ட்ராவும் கேட்கலாம். நம்ம ஒரு எக்ஸாம் எழுதி பார்த்தா தான் தெரியும். அதில் வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா SSLC, அதாவது 10th 10ஆம் வகுப்பு பாட புத்தகத்தை அடிப்படையாக வச்சு தான் நாங்கள் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு சிறப்பு தமிழ், பழைய புக்கு, அந்த புக்கு, இந்த புக்குன்னு எல்லா புக்குலையும் இது வரைக்கும் எடுத்திருக்காங்க. சரி பார்ப்போம். இவ்வளோ தான் நம்மளோட தமிழ் சிலபஸேவும். இதில் வந்து நம்ம அசால்ட்டாக 100 மார்க் வந்து, அதாவது பழைய சிலபஸை கம்பேர் பண்ணும்போது இதில் ஈஸியாக நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு தான் தோணுது. ஆனால் கொஸ்டின்ஸ் நமக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. சரி பார்ப்போம். ஆனால் அது வரைக்கும் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, நம்ம படிக்கிற ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம எல்லோரும் சேர்ந்தே படிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம சிலபஸ் வந்து டீகோட் பண்ணியாச்சு. இதுதான் இருக்குது, இவ்வளோதான் தமிழ். ஸோ ஈஸியாக சீக்கிரத்துலேயே படித்து முடிக்கிறோம்.
ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து நமக்கு எப்பவும் இருக்கிறது தான், அதை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பெருசாக பெரிய எந்த மாற்றம்லாம் இல்லை, இருக்கிறத அப்படியே கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்தந்த சப்ஜெக்டில் இவ்வளோ மார்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது பாலிட்டிக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே மாதிரி யூனிட் 8 எக்கனாமிக்ஸு, யூனிட் 9. ஸோ இதுக்கெலாம் வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். ஏன்னா இதில் தான் நமக்கு நிறையா கொஸ்டின்ஸ் வந்து வர்ற மாதிரி அவங்க பிரிண்ட் அவுட் இது நமக்கு வந்து ப்ளூ பிரிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம் ரெண்டும் சேர்த்தே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 10 கொஸ்டின்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் படிக்கணும். சயின்ஸும் ஜாக்ரஃபியும் ஈச் 5 மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் கரண்ட் அஃபேர்ஸ் நிறையா கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, பார்ப்போம். நம்ம அடுத்து வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.